காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். டுடே லெவன்த் மேட்ச் வந்துட்டு CSK RR இரவு ஏழு மணிக்கு கவுகாத்தியில் மோதுறாங்க. எவன் கௌரவ போகிறான்னு தெரியலங்க. இந்த ரெண்டு டீமுக்கும் என்ன ஒரு மிகப்பெரிய பொருத்தம்னா, ஆர்ஆர் டீமில் வந்துட்டு பதினோரு பேரும் பீடைகள் தரத்திரம் தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. சிஎஸ்கே டீமில் ஒரு அஞ்சாறு கேதர் ஜாதவையே மிஞ்சிடுவாங்க போல். அந்த ரெண்டு பேரும் வீணா போன பயலுக, காலாவதி போன பயலுக, அவங்க தாங்க தரத்திரத்திலேயே அப்படியே வளர்ந்தவங்க போல். திருப்பாத்தி அண்டு கோடா பக்கோடா இவங்க ரெண்டு பேரும் இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ நம்ம டீமை சுதாரிக்கலேன்னு வைங்களேன், நம்மளை சுட்டு கொண்டுட்டு போயிடுவாங்க எதிரணி டீம். ஓகேங்க, இந்த சூழலில் இன்னைக்கு மேட்ச் இம்பார்ட்டன்ட், சிஎஸ்கே வின் பண்ணியே ஆகணும். ஏன்னா அதாவது புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும்னு நான் என்ன கனவாடா கனவாடா கண்டேன் ப்ரோ. அந்த மாதிரி சின்ன சின்ன டீமெல்லாம் சிகரம் தொட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தாங்க சீரி பஞ்சாணி வந்துட்டு இன்னைக்கு சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும், சிட்டுக்குருவி லேகியம் விற்கிற மாதிரி போயாச்சு என்றே சொல்லலாம். நேற்று எம்ஏ அதிகாரப்பூர்வமாக வெளியே அனுப்பிட்டாங்க. ஏன்னா ரெண்டு மேட்சும் படுதோல்வி, இண்டெண்டே இல்லைங்க. ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ண டீம். அதே மாதிரி தான் சிஎஸ்கே ஐந்து முறை champion trophy I P L trophy win பண்ணியிருக்காங்க. இண்டெண்டே ஒன்றும் இல்லை. அதாவது நூற்றி அறுபது ரன்குள்ளே சுருட்டினால் மட்டுமே எதிரணி டீமை நம்மளால் டிஃபென்ஸ் பண்ண முடியும். ஆனால் நூற்றி எண்பது இரநூறு ரன்லாம் போயிருச்சுன்னா அந்தளவுக்கு சிஎஸ்கே பேட்டருக்கு சரக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. பட்டு அதுதான் மிகப்பெரிய கவலைக்கிடம் என்றே சொல்லலாம். எப்படி இந்த மாதிரி செட் பண்ணாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. இதற்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, dhoni முன்னாடி வந்து சண்டை செய்யணும். அவரை தவிர வேற யாரும் பவர் ஹிட் ஃபினிஷர் இல்லைங்க. பட் dhoni கையில் தான் இந்த வருடம் நம்ம சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணுவோமா, சாம்பியன் ட்ராஃபினே வருது மன்னிச்சுக்கோங்க, ஐபிஎல் ட்ராஃபியை நம்ம வின் பண்ணுவோமா, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு சிஎஸ்கே வெற்றி பெறுமா அண்ட் பிளே ஆஃப் ரேஸில் அவங்க வாய்ப்பை தக்க வை வைப்பாங்களா? ஜோதிடர்கள், அதாவது ஜோதிட சிறுவன் அபிகானன் டைம் எடுத்துக்கிட்டு பிரில்லியண்டாக கணிச்சிருக்காரு. சப்போர்ட் பண்ணுங்க, டெஃபினட்டாக ஒவ்வொரு மேட்ச் ப்ரெடிக்ஷனும் தெளிவாக உங்களுக்கு குயிக்காக வரும். ஓகேங்க, நேரத்தை கடத்தாமல் குயிக்காக போயிடலாம். இன்னைக்கு சண்டே சூரிய பகவானுக்கு ஆப்டான நாள். லக்கி கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டு அண்ட் எல்லோ வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். எல்லோ கலரில் தான் இன்னைக்கு சிஎஸ்கே இறங்குறாங்க. அதுவே நமக்கு தாறுமாறான அப்டேட் என்று சொல்லாங்க. இங்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பான் பிராக் பைய அந்த சுல்லான்லாம் கேப்டனாக போட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு அவன் கேப்டனாக பண்ணிக்கிட்டு இருக்கான்னு இதுவரை யாருக்குமே புரியாத புதிராக இருக்குங்க. இதில் வேற அவன் பிஆர் டீம் வச்சு காலில் விழுக வச்சான் பார்த்தீங்களா ரசிகர்களை. அதெல்லாம் வந்துட்டு ஜீர்ணிக்க முடியாத கொடுமை என்று தான் சொல்லணும். அந்த பான்பிராக் பையன் பார்த்தீங்கன்னா அதாங்க riyan prag, சிம்மராசி அண்டு மக நட்சத்திரத்தில் இருக்கார். அண்டு இவர் நம்ம ruturaj gaikwad துலாம் ராசி அண்டு சுக்ரன் அதிபதியில் இருக்கார். காம்ப்ளீட் நெகட்டிவ்ங்க. இன்னைக்கு வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் இருக்குது. ஓகேவா, அவர் தடுமாற அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எம்எஸ் dhoni க்கு வந்துட்டு இன்னைக்கு சந்திராஷ்டம் கன்னிராசி அண்டு உத்திரத்தில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருங்க. அந்த நட்சத்திரம் சந்திராஷ்டம். அவர்னால இன்னைக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆக போகுதுங்க. ஏகப்பட்ட தவறுகள் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க எம்எஸ் dhoni. அதாவது இவரால் சிஎஸ்கே டீமே ஏகப்பட்ட தவறுகள் பண்ண போறாங்க என்றும் ஜோ ஜோதிட கட்டங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு. ஓகே ப்ரோ, வெற்றி வாய்ப்பு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி காலில் தாங்க வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டீம் ஜெர்சி கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ, இன்னைக்கு ப்ளூ வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒர்க் ஆகாது ஆர்ஆர். ஏன்னா ஆர்ஆர் டீமில் தரத்திரம் தலைவிரிச்சு ஆடுது. அதனால அவங்க டீமை நம்பி சொல்ல முடியாதுங்க இவங்க வின் பண்ணிடுவாங்கன்னு. ஓகே, இந்த சூழலில் ப்ரெடிக்ஷன் எப்படி கணிக்கப்பட்டிருக்குன்னா இன்னைக்கு சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு இரண்டு அபாய கண்டங்களை வந்துட்டு சிஎஸ்கே தாங் தாண்டணும். இன்னைக்கு பான்பிராக் பயலுக்கு பவர் அதிகமாக, ஏன்னா சூரியன் ஆதிக்கத்தில் தான் அவர் பிறந்திருக்காரு, சூரியனோட ராசியில தான் இருக்காரு. இன்னைக்கு அவர் மினிமம் நாற்பது ரன் அடிச்சிட்டாருன்னா டெஃபினட்டாக அந்த டீம் வின் பண்ணிடுவாங்க ஆர்ஆர். அதே மாதிரி ஆர்ச்சர் இருக்கார் இல்லையா, அவரும் சூரியன் ஆதிக்கத்தில் கரெக்டாக இருக்காருங்க. மீனராசி குருவோட அதிபதியில் இருக்காரு. இன்னைக்கு அவருக்கு ஆப்டா இருக்கு. அவர் வந்துட்டு ஒரு விக்கெட் எடுக்கணும். riyan prag வந்துட்டு அந்த பான்பிராக் பைய ஒரு நாற்பது ரன் அடிக்கணும். இந்த ரெண்டும் நடந்துருச்சுன்னா ஆர்ஆர் வின் பண்ணிடுவாங்க. இந்த தியரியை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு அபாய கண்டங்களை தாண்டிட்டாங்கன்னா சிஎஸ்கே, அதாவது நாற்பது ரன்குள்ள பான்பிராக் பையில அவுட் ஆக்கணும் அண்டு ஆர்ச்சர் வந்துட்டு ஒரு விக்கெட் எடுக்கக்கூடாது. இந்த ரெண்டு ஃபார்முலாவும் ஒரே மாதிரி நடந்தால் தான் ஆர்ஆர் வின் பண்ணுவாங்க. அப்படி நடக்கலைன்னா சிஎஸ்கே வின் பண்ணிட்டு போய் விடுவார்கள் என்றும் ப்ரெடிக்ஷன் வந்துட்டு கணிக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
ப்ரோ.
அப்படியே வந்துட்டு ட்ரீம் லெவன் ப்ரெடிக்ஷன் மட்டும் சொல்லுங்க ப்ரோன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி ஆரோ மார்க் கொடுத்துருக்குங்க. அதில் பதினோரு வீரர்கள் இந்த அந்த ஆரோ மார்க் எங்கெங்கே இருக்கோ அவங்கள வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இருந்தாலும் உங்கள் மூலையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஜாதகப்படி அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, பட் உங்கள் மூலையும் யூஸ் பண்ணிக்கோங்க.